நம்ம கார்த்தி ரேவதி கதையில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் அடுத்தடுத்து வீடியோஸ் போகிறதுக்கு எங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மயில் வாகனம் சொல்கிறாங்க, கார்த்தி இதே நானாக இருந்தேன்னா உன்னை உன் அளவுக்கெல்லாம் இருப்பனான்னு எனக்கு தெரியாதுப்பா. அத்தை தான் வந்துட்டு உன்னை கண்டுக்கவே மாட்றாங்க. ஆனால் நீ அத்தை குடும்பமும் அத்தையும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக எவ்வளவோ விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே நம்ம கார்த்தி சொல்கிறாரு, இதோ பாருங்க, அது அத்தை குடும்பம்னு சொல்லாதீங்க, அது நம்ம குடும்பங்க, என் குடும்பத்துக்கு நான் பண்ண மாட்டேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன் நல்ல மனசை அந்த அம்மா தாப்பா புரிஞ்சுக்க மாட்டுது, ஆனால் நீ இவ்வளோ நல்லவனா இருக்க, உன்னைய போய் இப்படி நிராகரிக்குதே அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு நாள் அத்தை வந்துட்டு புரிஞ்சுப்பாங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி சொல்கிறாரு. உடனே சந்திரகலா வந்துட்டு யோசிக்கிறாங்க, நம்ம என்ன திட்டம் போட்டாலும் கடைசியில் இந்த டிரைவர் பையன் நினைக்கிறது மட்டும்தான் நடக்குது, அவன் நம்மளை எதுவுமே செய்ய விட மாட்டான் போலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிவனாண்டிக்கு அடிக்கடி இங்கே நடக்கிற தகவல்கள் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதனாலவோ என்னவோ தெரியல, சிவனாண்டி வந்துட்டு ஒவ்வொரு தடவையும் நம்ம கார்த்திகிட்டே இருந்தும் ஊர் ஜனங்ககிட்ட இருந்தும் தப்பிச்சுக்கிட்டே இருக்காரு. இந்த முறையும் அதே போல தான் சிவனாண்டியும் முத்துவேலும் ஒரு இடத்துல தலைமறைவாக இருக்காங்க. ஊர் ஜனங்க எல்லாருமே இந்த சிவனாண்டியும் முத்துவேலும் எப்போ ஊருக்குள்ளே வந்தாலும் அவனுங்களை வந்துட்டு ஒன்று இல்லைன்னு ஆக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் நம்ம சாமுண்டீஸ்வரி வந்துட்டு தனியாக இருக்கும் பொழுது யோசிச்சு பார்க்குறாங்க. கார்த்திக் வந்துட்டு அவங்க குடும்பத்துக்கு செஞ்ச நல்ல விஷயங்களை யோசிச்சு பார்க்கும்போது சந்திரா நினைக்கிறாங்க, நம்ம இப்படியே விட்டோம்னா இங்கே இருக்கிற எல்லாருமே அக்காவோட மனசை மாற்றி அந்த ரேவதியையும் அந்த கார்த்தியையும் சேர்த்து வச்சிருவா, அது மட்டும் நடக்கக்கூடாது. இந்த டிரைவர் வந்துட்டு இந்த வீட்டுக்குள்ள ஒரு டிரைவராக இருக்க வரைக்கும் தான் நாம் நினச்சது இங்கே நடக்கும். அவன் மட்டும் இந்த வீட்டுக்கு மருமகன் ஆகிட்டானா அதுக்கப்புறமா நம்ம நினச்சது எதுவுமே இங்கே நடக்காது அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை போட்டுட்ருக்காங்க. அதே சமயத்தில் கார்த்தியை பார்த்து ஒரு சவால் விடுறாங்க சந்திரா, இதோ பாரு, நீ என்னதான் முயற்சி பண்ணாலும் சரி கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் நான் நினச்சது தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம கார்த்தி சொல்கிறாரு, நான் இருக்க வரைக்கும் நீங்கள் நினைக்கிறது எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சாமுண்டீஸ்வரி வந்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு ஒரு விஷயமும் கார்த்திக் வந்துட்டு இந்த குடும்பத்துக்கு பார்த்து பார்த்து பண்ணுறதை நினச்சி ரொம்ப சந்தோஷம்தான் பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அதை வெளிக்காமிச்சிக்காம இருக்காங்க. குடும்பத்தினர் அனைவருமே கார்த்தி செய்கிற நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே சாமுண்டீஸ்வரி கிட்டே எடுத்து சொல்கிறாங்க. என்னதான் அவங்க எல்லாத்தையும் எடுத்து சொன்னாலுமே இன்னொரு பக்கம்தான் நம்ம சந்திரா கூடவே இருந்து நம்ம சாமுண்டீஸ்வரியை யோசிக்க விடாமல் தடுத்து நிறுத்திக்கிட்டே இருக்காங்களா, அதனால தான் இங்கே பிரச்சனையே நடந்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, சாமுண்டீஸ்வரிக்கு பிறந்த நாள் வரதா நம்ம கார்த்திக்கு தெரிய வருது. உடனே நம்ம கார்த்தி என்ன செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அத்தைக்கு வந்துட்டு இந்த வருடம் பிறந்த நாளை ரொம்ப சீரும் சிறப்புமா நம்ம கொண்டாடணும். அது மட்டும் இல்லாமல் அத்தைக்கு ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் ஒன்று தரணும். அந்த கிஃப்ட் வந்துட்டு அத்தை எதிர்பார்க்காத அளவுக்கு அத்தை அதே சமயத்தில் ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரியும் இருக்கணும், அத்தைக்கு அது பெருமை சேர்க்குற மாதிரியும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்பான்னு பார்த்து நம்ம கார்த்திக்கு ஒரு சூப்பரான ஐடியா தோணுது. அதைப்படியே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கோவிலுக்கு போகிறாங்க. கோவிலில் இருக்க பூசாரி கிட்ட போயிட்டு அதுக்கான வேலைகள் எல்லாத்தையும் எப்போ நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் கேட்குறாங்க. அந்த நேரம் பார்த்து கோவில் பூசாரி ஒரு நல்ல நாளை குறித்து தராங்க. நம்ம சாமுண்டீஸ்வரியுடைய பிறந்த நாள் அன்னைக்கே அந்த திறப்பு விழாவை வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்போது ரேவதி கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. ரேவதி உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்போதைக்கு இந்த விஷயத்தை பற்றி வேற யார்கிட்டையும் சொல்ல வேணாம் ரேவதி, எல்லா விஷயங்களும் முடிச்சதுக்கு அப்புறமா கண்டிப்பாக எல்லார்ட்டையும் சொல்லிக்கலாம். நான் கூப்பிட்டா அத்தை வருவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக அம்மா வருவாங்க, அம்மாவை வர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி ரேவதி வந்துட்டு தன்னுடைய கணவனுக்கு ரொம்ப ஆதரவாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம கார்த்திக் வந்துட்டு சீக்கிரமாக கார்த்தியையும் ரேவதியும் சாமுண்டீஸ்வரியும் சேர்த்து வைக்க தான் போகிறாங்க. ஏன்னா நம்ம கார்த்திக் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த சூப்பரான சீனெல்லாம் அடுத்து வரப்போகிற வீடியோக்களில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.